அல்லாஹ் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த போது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, சொர்க்கத்தையும் அதன் மக்களுக்காக நான் தயார் செய்தவற்றையும் பார்த்துவிட்டு வா என்று கட்டளையிட்டான். ஜிப்ரில் பார்த்துவிட்டு வந்து, சொர்க்கத்தை பற்றி கேட்பவர்கள் யாரும் தவறாமல் அதில் சேர விரும்புவார்கள் என்றார். பின்னர் அல்லாஹ் சொர்க்கத்தை பல்வேறு சிரமங்களாலும் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், தவக்கட்டுப்பாடு, தியாகங்கள் போன்றவற்றால் சொர்க்கத்தை சூழ்ந்தான். அல்லாஹ் சொர்க்கம் செல்லும் வழியை எளிய ஆசைகளால் நிரப்பவில்லை. மாறாக அந்த வழி அடக்கமும் சிரமமும் கொண்ட நற்காரியங்களால் சூழப்பட்டுள்ளது என்று ஹதீஸில் சொல்லப்படுகிறது. அதாவது தினமும் 5 நேரம் தொழுகை செய்வது, ரமலான் மாதம் நோன்பு நோற்பது, ஹலால் ஹராம் கவனித்தல், கோபத்தை அடக்குவது, சுய ஆசைகளை கட்டுப்படுத்துவது, சிரமம் இருந்தாலும் நல்ல காரியங்களை செய்ய தொடருவது, இவையெல்லாம் தவக்கட்டுப்பாடு என்று பொருள். அதாவது உடலுக்கும் மனதுக்கும் சற்று சிரமம் தரும் நற்காரியங்கள் தான் சொர்க்கத்துக்கு செல்லும் பாதை என்பதே ஹதீஸின் அர்த்தம். மீண்டும் ஜிப்ரில் சொர்க்கத்தை பார்த்துவிட்டு வந்து, எனக்கு பயமாக இருக்கிறது, யாரும் அதில் செல்ல மாட்டார்களோ என்று கூறினார். அதேபோல் அல்லாஹ் ஜிப்ரிலிடம், நரகத்தையும் அதில் நான் தயார் செய்த தண்டனைகளையும் பார்த்துவிட்டு வா என்றார். ஜிப்ரில் பார்த்துவிட்டு வந்து, அதன் செய்தியை கேட்பவர்கள் யாரும் அதில் செல்ல விரும்ப மாட்டார்கள் என்றார். பின்னர் அல்லாஹ் நரகத்தை ஆசைகளாலும் காம வினோதங்களாலும் சூழ்ந்தார். மீண்டும் ஜிப்ரில் பார்த்துவிட்டு வந்து, எனக்கு பயமாக இருக்கிறது, யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாதோ என்று கூறினார். நரகம் இப்படி ஆசைகள், காம வினோதங்கள், சுக வாழ்க்கை ஆசைகள் கொண்டு சூழப்பட்டுள்ளது. அதனால் மக்கள் அதை எளிதாகச் செய்கிறார்கள். ஆனால் அதுவே நரகத்திற்கான பாதையாக மாறுகிறது. ஹராமான விஷயங்கள் என்றால் ஆசைகளை அடக்காமல் அல்லாஹ் தடை செய்த வழிகளில் செய்வது. திருமணத்திற்கு முன்பு வெளியே உறவு, அதாவது விபச்சாரம், காதல், ஹராம் படங்களை, காட்சிகளை, இசையை பார்த்து ரசிப்பது. ஹராமான ஆடைகள், அதாவது அருவருப்பை வெளிப்படுத்தும் உடைகள் அணிவது, அதிகப்படியான போதை, குடி, நேர விரயம் தரும் சுகவாழ்வு விஷயங்கள், இவையெல்லாம் சுலபமாகவும் இனிமையாகவும் தோன்றும். ஆனால் முடிவில் நரகத்துக்கு தள்ளும். அல்லாஹ் சொர்க்கத்தை சிறிது சிரமமான நற்காரியங்களால் சூழ்ந்திருக்கிறான். தொழுகை, நோன்பு, சுன்னத் வழிபாடுகள், ஆசையை அடக்குவது, இவை ஆரம்பத்தில் சிரமமாக தோன்றலாம். ஆனால் அந்த சிரமம் சில நாட்களே. இறுதியில் அது நிரந்தரமான மகிழ்ச்சியான சொர்க்கத்தை தரும். சொர்க்கம் சுலபமான பாதையால் கிடைக்காது, ஆனால் நிச்சயமாக பெறக்கூடியது. நரகம் ஆசைகளாலும் காம வினோதங்களாலும் சூழ்ந்திருக்கிறது. ஹராமான காதல், காமம், மது, போதை, இசை, திருட்டு, பொய், வட்டி, இவையெல்லாம் சுலபமாகவும் இனிமையாகவும் தோன்றும். ஆனால் அது தற்காலிக சுகம்தான். அதன் பின் நரகத்தின் நெருப்பு என்ற நிரந்தர வேதனை காத்திருக்கிறது. இனி குறுகிய காலங்களே உள்ளன. இனி உள்ள காலத்திலாவது அல்லாஹ்விற்கு பயந்து செய்த குற்றத்திற்காக தௌபா செய்து சொர்க்கத்தில் செல்வோமாக.